இப்போ இந்த முறை சரிதானா? அதாவது ட்ரெடிஷ்னலாக வந்து ஒரு அயனாம்சம் என்பதை கணக்கிடுவதற்கு ஒரு 60 வருஷ சர்க்கிள் முறை என்பது சரிதானா அப்படிங்கிறத பற்றிய ஒரு குறிப்பு வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சுவிஸ் எபிமெரிஸ்ல கொடுத்துருக்காங்க. அதாவது ட்ரெடிஷ்னலாக அல்காரிதம் ஒன்று இருக்கு, அதுல வந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு 60 வருஷ சர்க்கிளை வச்சு அவங்க கால்குலேட் பண்றாங்க. ஆனால் அந்த 60 வருஷ சர்க்கிள் வந்து வானியல் ரீதியாக போதுமானதாக கிடையாது. ஏன்னா இந்த ரெண்டு கிரகங்களின் ஆர்பிட்டும் சுழல்கின்ற பாதையும் வேறு வேறாக இருக்கின்ற காரணத்தால் இவை இரண்டை மட்டும் வைத்துக்கொண்டு நீங்கள் ஒரு அயனாம்சம் என்பதை கணக்கிட முடியாது, அது துல்லியமாக இருக்காது. இப்போது கரண்ட்ல இருக்கிற மெத்தடுலாம் விட இது ரொம்ப ஒரு பிரிமிட்டிவான method. Over the period of time வந்து இதை நீங்க வேலிடேட் பண்ண முடியாது என்பது வானியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்ட உண்மையாகும். அப்போ அந்த ப்ரெசிஷன் ரேட்டு இது எல்லாமே ரொம்ப பழைய மெத்தட். அது சூரிய சித்தாந்தம் சொல்கின்ற 21,000 வருடத்தில் அந்த அச்சு சுழலும் என்று நீங்கள் எடுத்துக்கொண்டாலுமே கூட இப்போ இருக்கின்ற தரவுகளுக்கு முரணாக அது இருக்கிறது. ஒருவேளை நீங்க அந்த சாய்ந்த அச்சு கோணம் வந்து 21 டிகிரியா இருந்து சுத்திருந்தாலுமே கூட அது ஒரு பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்பு நிகழ்ந்ததாக இருந்திருக்கக்கூடிய ஒழிய இந்த வாக்கிய கணிதம் சொல்வது போல இந்த 60 வருஷ சர்க்கிளாக எளிமையான ஒரு அல்காரிதமாக அது கிடையாது. இது எப்படின்னா, புதிதாக ஒருத்தர் ஏதாவது ஒன்று உருவாக்கும் பொழுது ஒரு வட்டம் என்பதுக்கு தோராயமான ஒரு வட்டமாக உருவாக்குகிறோம். இப்போ மாடர்ன் டேல இப்போ நீங்க ஒரு சர்க்கிளை எப்படி உருவாக்குவீங்கன்னா உங்களுக்கு தெளிவாக ஒரு ஃபார்முலா இருக்கும், அதை கட் பண்ற ஒரு மிஷின் இருக்கும், லேசர் ப்ரிசிஷனோட நம்ம ஒரு வட்டத்தை உருவாக்க முடியும். அதுபோல இன்னைக்கு வானியல் ரீதியாக மிகவும் மேம்பட்ட முறைகள் இருக்கும் பொழுது இது போன்ற ஒரு முறையை பயன்படுத்த வேண்டியது இன்றைய காலத்தில் தேவையில்லை. மேலும் அந்த பிரிசிஷன் என்பது சரியாக இல்லாத பொழுது, நிறைய அரைகுறையாக விஷயங்கள் இதில் இருக்கும் பொழுது அதன் அடிப்படையில் இது போன்ற முக்கியமான ஒரு அயனாம்சம் சார்ந்த பிரச்சனையில் வாக்கிய கணிதத்தின் அடிப்படையில் ட்ரெடிஷ்னலாக செய்யப்படுகின்ற அல்காரிதம் என்பது முழுக்க முழுக்க சரியானதாக இருக்க வாய்ப்பே கிடையாது. அதனால் வானியல் ரீதியாக வாக்கியம் சொல்கின்ற அந்த அயனாம்சம் அல்லது அந்த 60 வருஷ சர்க்கிள் என்பது போதுமானதாக இல்லை என்பது வெல் டாக்குமெண்டட். அதுவும் என்னுடைய பார்வையாக நான் உங்கள் முன்னே இங்கே பகிர்கிறேன் நண்பர்களே. இந்த ஸ்லைடில் கூடுதலாக நிறைய விஷயம் இருக்கு. உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த ஆர்டிகல் லிங்க்கும் மேலே கொடுத்துருக்கிறேன், நீங்க போய் இதை விரிவாக படித்து பார்த்துக் கொள்ளலாம். இது உங்களுக்கு வாக்கியம் பற்றிய ஒரு முக்கியமான தெளிவை கொடுத்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன்.